ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளோட தலையெழுத்து நல்லா இருந்தால் தான் இந்த நம்ம தலைவிதியே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லவோ இல்லை வழிபடவோ முடியும். அப்படி சக்தி வாய்ந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். எப்போவுமே நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா அது வந்து என்னோடய அனுபவத்தை தான் முதல்ல சொல்வேன். நான் முதல்ல என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். என்னோடய மனைவி வந்து ஃபஸ்ட்டு பையன் வயிற்றில் இருக்கிறப்ப நடந்த அனுபவம் இது. அவங்க வந்து கன்சீவ் ஆனதுலேருந்து, நான் அதுக்கு முன்னாடிலேருந்து நானும் என் மனைவி உட்காந்து பூஜை ரூமில் சாமி கும்பிடுவோம். கன்சீவ் ஆனதும் அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது டெலிவரி வரைக்கும் கூட. என்னென்னா நிறைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லுவாங்க. அப்போ இந்த மந்திரத்தையும் அவங்க வந்து கண்டினியூவாக பண்ணணும், விடக்கூடாது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஈவன் வந்து டெலிவரிக்கு முத நாள் கூட அந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் அவங்க இது பண்ணாங்க. டெலிவரி அப்போ கூட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன நடந்தது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பையன் டெலிவரி அப்போ இந்தியாவில் கொரோனா மிகப்பெரிய உச்சகட்டத்தில் இருந்தது. அதாவது ஒரு நாளைக்கு இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் கேஸ்லாம் பதிவாயிடுச்சு இல்லையா? அந்த சமயம் நான் பார்த்துட்டு இருந்தது அப்பல்லோ டாக்டர். அப்பல்லோவிலேயே அட்மிஷன் இல்லை, அந்த அளவுக்கு கேஸ் அதிகமாக இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் வந்தது, அடுத்து என் மனைவிக்கு மைல்டு பாசிட்டிவ், வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பாசிட்டிவ். அதனால் பார்த்துக்கிறதுக்கு கூட ஆள் கிடையாது. ரெண்டாவது அந்த சமயத்தில் மொதல் நாள் சதுர்த்தி, அடுத்த நாள் பஞ்சமியில் என் பையன் பிறக்கிறான். சதுர்த்தி அன்னைக்கு நானும் என் மனைவியும் உட்காந்து நூற்றி எட்டு கொழுக்கட்டை பண்ணி விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு கோயிலில் கொடுத்துட்டு வந்துடுவோம். யாராவது வந்தாங்கன்னா கொடுங்க அப்படின்னு சொல்லி கோயிலில் கொடுத்துட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு படம் பார்த்துட்டு இருந்தோம். மறுநாள் காலையில் அவங்களுக்கு வந்து பெயின் வருது. எப்போவுமே நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணுவேன், ஏதாவது எமர்ஜென்சினாலும் சரி மற்ற விஷயத்துக்காகவும் ஃபோன் பண்ணுவேன். அவங்க ஒரு ஃபோன் சப்போஸ் பிஸியாக இருந்தால் எடுக்க மாட்டாங்க, இல்லைன்னா ரெண்டாவது ஃபோனில் எடுத்துருவாங்க. எமர்ஜென்சிங்கிறதுனால ஃபோன் பண்ணுறேன். அவங்க சொல்கிறாங்க, அங்கே வந்து அப்போலோவில் சீட்டே இல்லை சார், அதனால் நான் இங்கே வந்து ஒரு சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இங்கே தான் இருக்கேன், நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இவங்கள்ட்ட ஃபோனில் கன்ஃபர்மேஷன் பண்ணதுமே அவங்க சொல்லிட்டாங்க, இது டெலிவரி பெயின் மாதிரி தான் இருக்குது, வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு டெலிவரி நானும் என்னோடய மனைவி மட்டும், வீட்டில் இருக்கவங்களாம் கொரோனா பாசிட்டிவ்ன்றதுனால வீட்டிலேயே அவங்கவுங்க தனிமைப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் யாரையுமே கூப்பிடாமல் ஃபஸ்ட் டெலிவரி போகிறோம். அங்கே போனதும் கோவிட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. நான் மொதல் நாளே எடுத்திருக்கோம். இருந்தாலும் சில விஷயம் டெஸ்ட்லாம் பண்ணணும்னு சொல்லி டெஸ்ட்டு பண்ணிவிட்டு, சரி இது டெலிவரி பெயின் தான், அட்மிஷன் போட்டுடலாம் அப்படின்னு சொன்னாங்க. கையில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே அமௌண்ட் இருக்குது. அட்மிஷன் கம்மியாக கொடுத்தா போதும், டெலிவரி அப்போ தான் அமௌண்ட் கொடுக்கணும். இதில் மொதல் விஷயம் கவனிச்சிங்க அப்படின்னா, நான் இங்கேருந்து போகும்போதே அவ்வளோ கேஸு, அவ்வளோ ஆம்புலன்ஸ் எல்லாமே ஒரு பயம் இருக்கும். பயத்தோடையே தான் போகிறோம், இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. போனால் அட்மிஷன் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே பையன் பிறந்துட்டான். எந்த ஒரு பெரிய இதுவும் இல்லை. ஃபஸ்ட் டெலிவரி கொஞ்சம் பயமாக இருந்தது. அவங்களுக்கு கூட யாராவது இருக்கணும், அவங்க அம்மாவோ வீட்லேருந்து யாராவது இருந்தால் நல்லா இருக்கும்னு வருத்தப்பட்டாங்க. ஃபஸ்ட் டெலிவரி நல்லா நடந்தது. இதில் வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, டெலிவரி அப்போ கூட நான் வந்து அவங்க அந்த மந்திரத்தை சொல்ல சொன்னேன். அதேமாதிரி பெரியவாவோட இன்னொரு மந்திரத்தையும் சொல்ல சொல்லியிருந்தேன். ரெண்டுமே அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க, விடவே கூடாது, சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சில டைம் வலி அதிகமாச்சு. அதாவது ஒரு ரெண்டு மணி ரெண்டே கால் போல் தம்பி பிறந்தான். ஒன்றரை மணிக்கு அப்புறம் வலி அதிகமாச்சு. ஒரு முக்கால் மணி நேரத்துலேயே தம்பி பிறந்துட்டான். அட்மிஷன் போட்டது ஒரு பன்னெண்டரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அப்படின்னா இந்த மந்திரமும் வழிபாடும் ஒரு சில சமயங்களில் உங்களோட மோசமான சூழ்நிலையை கூட நமக்கு சாதகமாக முடிக்கும். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அன்னைக்கு வந்து என் கையில் இருந்த பணத்தை விட நான் ஒரு ரெண்டு பேருக்கு பணம் கொடுத்துருந்தேன். நான் வெளியில் மந்திரம் சொல்லிகிட்டே நின்றுட்டுருக்கேன். அவங்க வந்து ஃபோன் பண்ணுறேன் இவங்களுக்குலாம், இது மாதிரி பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லி. உடனே அவங்க வந்து இல்லை உங்களுக்கு நான் பணம் கொடுக்கணும், அதனால் நான் வந்து அந்த பணத்தை கொடுத்துறேன், நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தராக அவங்களா போட்டாங்க. என் தம்பி பணம் கொடுத்தான், எங்கள் ஆஃபீஸோட பாஸ் கொடுத்தாரு, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பணம் அனுப்பிச்சாரு. இப்படி அவங்கவுங்க எல்லோரும் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அதுவே ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. இதை நான் இப்போ சொன்னேன் இல்லையா, இதே மந்திரம் சொல்லாதப்ப நடந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். ரெண்டாவது பையன் டெலிவரி. இப்போ ஃபஸ்ட்டு பையன் டெலிவரி பார்த்தீங்கன்னா டாக்டரே வந்து வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்களே அங்கே வர சொல்கிறாங்க, அட்மிஷன் போடுறாங்க. ஒன் ஹவரில் ஒன்றரை மணி நேரத்தில் குழந்த பிறந்துடுறான், எந்த ஒரு சிக்கலும் இல்லை, பண உதவியும் கிடைக்கிது. இதே ரெண்டாவது பையன் டெலிவரிக்கு விடிய காத்தால மூன்றரை மணிக்கு பனிக்குடம் உடையுது. இங்கேருந்து போகிறோம். நாங்கள் எப்பயுமே பார்க்குற டாக்டரு அவங்க இல்லை, அவங்களுக்கு பதில் வேறு ஒரு டாக்டரை ஹாஸ்பிட்டல்லேருந்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கே மணி கிட்டத்தட்ட நாலே முக்காலுக்கு மேலே ஆகிடுச்சு, அஞ்சு மணிக்கு மேலேயே ஆகிடுச்சு. அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு பனிக்குடம் உடஞ்சிச்சு, ஆனால் இன்னும் வலி வரல, வலி வரத்துக்கு ஊசி போட்டு தான் ஆகணும், ஏற்கனவே நார்மலுங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், இல்லைனா ஊசி போடுவோன்னு சொல்லி காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு என்னமோ ஊசி போட்டாங்க. கிட்டத்தட்ட பதினொன்றைக்கு தான் தம்பி பிறந்தான். அது வரைக்கும் என் மனைவி வலியால் துடிச்சாங்க. ஃபஸ்ட்டு டெலிவரி கூட அவ்வளோ கஷ்டம் கிடையாது. அவங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் தான், வீட்லேருந்து யாரும் பக்கத்தில் இல்லைங்கிறத தவிர வலி கூட அவ்வளோ அவங்க அனுபவித்த மாதிரி தெரில. ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் அதுதான் ரொம்ப கொஞ்சம் வலிச்சிருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே செகண்ட் டெலிவரி அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் டெலிவரி அப்போ வரைக்கும், டெலிவரிக்கு முத நாள் வரைக்கும் அவங்க எல்லா மந்திரத்தையும் ஸ்லோகத்தையும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது டெலிவரி பையன், ஃபஸ்ட்டு பையன் இருக்கான் இல்லையா, அவன் விளையாடுவான், அவனை பார்த்துக்கணும் மற்ற விஷயத்துக்காக. அவன் வந்து இவங்க பூஜை ரூமில் உட்காந்தாங்கன்னா அங்கே இருக்க பொருள்லாம் எடுப்பான். அதனால் இவங்க ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணி அவங்களால சொல்ல முடியல. அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப ஏதோ ஒரு மந்திரத்தையோ ரெண்டு மந்திரத்தையோ சொல்லணுமேனு ஒரு வேகத்துலேயும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் சொன்னாங்க. இதுதான் ரெண்டாவது நடந்த விஷயத்துக்கு ஒரு உதாரணமாக நான் சொல்லுவேன். மொதல் விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க, ரெண்டாவது விஷயத்தையும் கவனிச்சிருப்பீங்க. மொதல் டெலிவரி ரொம்ப நார்மலாகவும் எல்லா வசதியோடும் நடந்தது. ரெண்டாவது டெலிவரி கொஞ்சம் கஷ்டமாகவும் இதாகவும் நடந்தது. அதான் மந்திரம் சொல்லலை அப்படின்னா இப்படி நடக்கும்னு நான் சொல்ல வரல, மந்திரம் சொன்னதால் மொதல் டெலிவரியாக இருந்தால் கூட அது அவ்வளோ ஈஸியாக நடந்தது அப்படின்னு சொல்கிறேன். சரி, இவ்வளோ கஷ்டத்தில் இருக்க நாம ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னால் கடவுள் கேட்டுக்க மாட்டாரா, கடவுள் ஏற்றுக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும். அதுக்கும் நான் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ரெண்டாவது, இந்த மந்திரம் பண்ண ஒரு ஆச்சரியமும் அதுலேயும் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு தடவை நாரதர் இங்கேருந்து கிளம்பி வைகுண்டம் போகிறார். போய் இவர் வந்து விஷ்ணுவை தரிசனம் பண்ணிவிட்டு ஒரு சந்தேகத்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி தான் போகிறார். இவருக்கு என்ன எண்ணம் அப்படின்னா, நாள் முச்சூடும் ஒரு செகண்டு கூட மிஸ் பண்ணாமல் விஷ்ணுவோட நாமத்தை இவர் எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருக்கார். இவர் என்ன நினச்சிட்டு போகிறாருன்னா, நம்மளோட இந்த உலகத்தில் சிறந்த பக்தன் ஒருத்தன் இருக்கவே முடியாது அப்படின்ற முடிவில் இவர் போகிறார். போய் இது மாதிரி விஷ்ணு பகவானை தரிசனமும் பண்ணிட்டாரு. விஷ்ணு பகவான்கிட்ட எல்லா ஆசையும் வாங்கினதுக்கப்புறம் ஒரு சந்தேகத்தை கேட்குறார். என்ன கேட்குறாரு அப்படின்னா, பகவானே, இந்த உலகத்திலேயே உங்களுக்கு சிறந்த பக்தன் ஒருத்தன் இருப்பான்னா யாராக இருக்க முடியும் அப்படின்னதும் அவர் உடனே யோசிச்சு, எனக்கும் இந்த கேள்வி இருக்குது, இருந்தாலும் நான் ஒரு மனுஷனை காட்டுறேன், அவனை பார்த்துட்டு இதை முடிவு பண்ணுவோன்னு சொல்லிட்டு வைகுண்டத்துலேருந்து நேராக பூமிக்கு வந்து ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் நடக்கிற ஒரு நாள் பொழுதை கவனிக்கிறார். அதாவது இவரும் நாரதரும். அவர் சாதாரண விவசாயி. அவன் காலைல எழுந்ததும் இவரோட ஒரு நாமத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறான். அன்னைக்கு ஃபுல்லாக வேலை பார்க்குறான். இடையில ஒரு தடவை கூட சொல்லவே இல்லை. நைட்டு தூங்க போகிறப்ப மட்டும் சொல்கிறான். இதை பார்த்து முடிஞ்சவொடனே பகவான் சொல்கிறாரு, இவன் தான் என்னோட சிறந்த பக்தனாக இருப்பான் அப்படின்னதும் நாரதருக்கு கோவம் வந்துடுது. என்ன சொல்கிறீங்க நீங்கள், பொழுதேனிக்கும் மூச்சு விடாமல் உங்களை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்கேன், உங்கள் நாமத்தையே தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னை விட இவன் எப்படி சிறந்தவனாக ஆக முடியும் அப்படின்னதும் விஷ்ணு பகவான் சொல்கிறார், நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான், நீ கேட்குற கேள்விலையும் ஒரு நியாயம் இருக்குது, இருந்தாலும் தேவி எனக்கு ஒரு வேலை, அதாவது மகாலட்சுமி எனக்கு ஒரு வேலை கொடுத்தாங்க, உங்களால் இதை செய்ய முடியுதான்னு பாருங்கன்னு சொன்னாங்க. அந்த வேலையை நான் செய்யலான்னு இருந்தேன், அந்த நேரம் நீ வந்துட்ட, அதனால் நீ வேணால் அந்த வேலையை செய், நான் அதுக்குள்ளே இதுக்கு பதில் யோசிச்சு வைக்கிறேன் அப்படின்னது. என்ன வேலை அப்படின்னு கேட்பார் நாரதர். ஒன்றும் இல்லை, இந்த கிண்ணம் இருக்கு இல்லையா, இந்த கிண்ணம் நிறைய எண்ணெய் இருக்குது, இந்த எண்ணெய் சிந்தாமல் இந்த உலகத்தை ஒரு சுற்றி சுற்றி வர முடியுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. இதை நான் முயற்சி பண்ணலான்னு இருந்தேன், நீ வந்துட்ட, அதனால் அது அப்படியே தடைப்பட்டு போச்சு, நீ வேணால் அதை முயற்சி பண்ணு, நான் அதுக்குள்ளே இதுக்கு யார் சிறந்தவர்கள்னு யோசிச்சு வைக்கிறேன் அப்படின்னதும் நாரதர் போய் சுற்றிட்டு வந்துடுவார். சுற்றிட்டு சந்தோஷமாக வருவார். பகவானே சுற்றிட்டு வந்துட்டேன் அப்படின்வார். நாரதர் சுத்த போகிறதுக்கு முன்னாடி பகவான் ஒரு கண்டிஷன் போட்டிருப்பார். என்ன அப்படின்னா, எந்த காரணத்தை கொண்டும் இந்த கிண்ணத்துலேருந்து எண்ணெய் சிந்தவே கூடாது, அப்படி சிந்துச்சுன்னா தேவியோட கோபத்துக்கு ஆளாயிடுவ அப்படின்னு சொல்லிடுவார். அதனால இவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து கொடுப்பார். பகவானே ஒரு சொட்டு எண்ணெய் கூட சிந்தலை, இங்கே பாருங்கள் அருமையாக கொண்டு வந்துட்டேன் போன மாதிரியே கிண்ணத்தை அப்படின்னதும், ரொம்ப நல்லது நாரதா வா அப்படின்னு சொல்லிட்டு, இதை இந்த பூமியை சுற்றுறதுக்கு உனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு கேட்பார். அவர் ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னதும், நல்லது, சரி இவ்வளோ நேரத்தில் எத்தனை முறை என்னோடய நாமத்தை சொன்னேன் அப்படின்னு கேட்பார். என்ன விளாட்றீங்களா பகவானே, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்னையும் சிந்தக்கூடாதுன்றீங்க, நாமத்தையும் சொல்லணுன்றீங்க, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னதும் ரொம்ப அமைதியாக சிரிச்சுக்கிட்டே பகவான் சொன்னாராம், சாதாரணமாக ஒரு கிண்ணத்தில் இருக்க எண்ணெய் சிந்தாமல் சுற்றி வந்த உனக்கே என்னோட நாமம் மறந்து போச்சு. குடும்பங்கிறது எவ்வளோ பெரிய பாரம் தெரியுமா, அதில் எத்தனை சிக்கல் இருக்குது தெரியுமா, அதில் எவ்வளோ வேலை இருக்குது, எத்தனை பேருக்காக உழைக்கணும், எத்தனை பேருக்காக விட்டு கொடுக்கணும், எத்தனை பேரோட சண்டை சச்சரவுகளை சரி பண்ணணும், வாழ்க்கையை ஓட்டணும், இது எவ்வளோ கஷ்டம். அவ்வளோ பெரிய குடும்பத்தை நடத்திக்கிட்டு காலையில் ஒரு முறை சாயந்தரம் ஒரு முறை அவன் என்னோட நாமத்தை சொல்கிறான்னா அவனை விட சிறந்த பக்தன் யாராவது இருக்க முடியுமா?
அப்படின்னது நாரதர் வந்து, ஆமாம் சாமி, நீங்கள் சொல்கிறது சரிதான், எவன் ஒருத்தன் உங்கள் பேரை காலையிலையும் சாயந்தரமும் சொல்கிறானே அவனே உங்களுக்கு சிறந்த பக்தன் அப்படின்னு சொன்னதும் பெருமாள் அதை நினச்சி சந்தோஷப்படுவாராம். எவன் ஒருத்தன் காலையிலையும் சாயந்தரமும், அதாவது காலை இரவு கூட இறைவனை மறக்காமல் சொல்கிறோம் இல்லையா, ஒரு முறை இல்லை ரெண்டு முறை சொல்கிறோம். அந்த ரெண்டு முறையும் சொன்னாலே பகவான் அவங்கள நினச்சி சந்தோஷப்படுவாராம். சரி, இப்படி நம்ம சொல்கிற மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் ரெண்டு முறை சொன்னாலே நடக்கும்னு நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லிருக்காங்க. ஆனால் நம்ம சிலர் வந்து சொல்கிறோம் நடக்கவே மாட்டேங்குதே, அப்படி ஒரு கேள்வி வரும். இப்போ ஏன்னா மூணாவது கேள்விக்கு நம்ம வந்துட்டோம். இது மூணாவது சம்பவம். ஒரு ராஜா, ரொம்ப பிரபலமான ராஜா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். அவர் வாழ்க்கையில் நடந்த சம்பவம், அவர் வாழ்ந்த காலத்தில் நடந்த சம்பவம். அவர் வந்து இந்த மந்திரத்தை வந்து உலகம் பூரா சொல்கிறார். அதாவது தன் நாடு மக்கள் எல்லாருக்கும் சொல்கிறார், இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், நடக்காதது நடக்கும், எப்படிப்பட்ட மோசமான தலைவிதியே இருந்தாலும் அது மாறும் அப்படின்னு சொல்லுவார். சரின்னு உடனே மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதையும் செஞ்சுட்டு வர ஒரு துறவி, அதாவது ஒரு குருன்னு வச்சுப்போமே, அவர் வந்து ஒரு ஆத்தங்கரை ஓரத்தில் இதை தியானம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் தினமும் அவர் சாப்பிட்றது பார்த்தா பால் தான் சாப்பிடுவார். ஒரு பால் விற்கிற அம்மா அவங்களுக்கு வந்து தினமும் பால் கொடுத்துட்டு போகிறது வழக்கம். அப்படி தினமும் பால் கொண்டு வரவங்க லேட்டாகவே வராங்க. இப்போ இவருக்கு ஒரு நாள் கோவம் வந்துடுது, என்னம்மா நினச்சிட்டு இருக்க, தினமும் பால் கொண்டு வரணும், நீ கரெக்டான டைம் கொண்டு வந்தால் தானே நான் வந்து பாலை காய்ச்சி குடிச்சிட்டு நான் என்னோடய பூஜையை தொடங்க முடியும், பகவானுக்கு நெய்வேத்தியம் வைக்காமல் என்னால் பூஜையை தொடங்க முடியாது. ரெண்டாவது, அந்த பாலை குடித்தாதான் அன்னைய பொழுது எனக்கு பசி இல்லாமல் என்னோடய விஷயத்தை கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியும், கவனத்தை செலுத்த முடியாமல் போகுது அப்படின்னு சொல்லி கோவப்படுறார். அதுக்கு அந்த அம்மா ரொம்ப நிதானமாக சொன்னாங்களாம், சாமி என் மேலே எந்த தப்பும் இல்லை, இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு பரிசல் ஓட்டுறான் இல்லையா, அவன் ரொம்ப தாமதமாக வரான், நிறைய பேர் ஏறினா தான் கூப்பிட்டு வரான், அதனால் என்னால் நேரத்துக்கு கொண்டு வர முடியல அப்படின்னதும் அப்பா அவர் சொன்னாராம், என்னவா நீ எதுக்கு பரிசல்காரனுக்காகலாம் வெயிட் பண்ணுற, இந்த மந்திரத்தை சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயத்தையும் கடந்து வந்துடலான்னு சொல்கிறாங்க, பிறவி கடனே அடைக்கும்னு சொல்கிறாங்க, எப்படிப்பட்ட அடைக்க முடியாத விஷயத்தையும் தீர்க்க முடியாத விஷயத்தையும் தீர்க்கும்னு சொல்கிறாங்க, சாதாரண இந்த ஆற்றை உன்னால் கடந்து வர முடியாதா அப்படின்னு சொன்னதும் அவர் சொன்ன விஷயம் இவங்களுக்கு வந்து சரின்னு படுது. ஏன்னா ஊரே இந்த மந்திரத்தை பற்றி தான் சொல்லுது, ஒருவேளை அந்த மந்திரத்தில் அப்படி ஒரு விஷயம் இருக்கோ அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த மந்திரத்தை சொல்லிட்டு மறுநாள் பார்த்தா நேரத்துலேயே வந்துடுறாங்க. தொடர்ந்து ஒரு வாரம் பார்த்தா ரொம்ப சீக்கிரமாக கரெக்டான டைமுக்கு வந்துடுறாங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படிம்மா இன்றைக்கி மட்டும் பரிசல்காரன் உனக்கு வந்துட்டானா சீக்கிரமா அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இல்லை சாமி, நேற்று நீங்கள் ஒரு மந்திரம் சொன்னீங்கல்ல, அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தான் இந்த ஆற்றை கடந்து வந்தேன் அப்படின்னதும், எங்கே சொல்லு அப்படின்னதும் அதே மாதிரி இவர் வெளியில் வந்து ஆத்தங்கரை நின்று பார்க்குறாரு. அந்த அம்மா அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு ஆற்று மேலே அப்படியே நடந்து போது ஆற்றை கடந்துருச்சு. இவர் மிரண்டே போயிட்டார், என்னடா இது இப்படி ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்ததும் என்ன மந்திரம் சொன்னேன் அப்படின்னா அந்த அம்மா இந்த மந்திரத்தை சொல்லுது, இந்த மந்திரம் தான் நான் சொன்னேன் அப்படின்னா. சரின்னு இவர் ஒன்று என்ன பண்ணுறாரு, நம்ம அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நடந்து பார்ப்போன்ட்டு இவர் என்ன பண்ணுறாரு, வேட்டி அவர் கையில் தூக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிட்டு காலை வைக்கிறார், ஆற்றுக்குள்ளே போயிடுறாரு. உடனே என் மேலே வந்து, என்னம்மா நீ ஏன்டா ஒரு மந்திரம் சொன்னால் நீ ஒரு மந்திரம் சொல்லியிருக்கியாட்டிருக்கு அப்படின்னு. இல்லை சாமி, நான் வந்து ரெண்டு கையும் மேலே வச்சுக்கிட்டு சாமியை கும்பிட்டுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இந்த ஆற்று மேலே நடந்தேன். எப்போ நீங்கள் வேட்டியை தூக்கி பிடிச்சிங்களோ அப்போவே உங்கள் நம்பிக்கை என்னன்னு தெரிஞ்சு போச்சு. உளுந்தா எப்படியும் ஆற்றுல விழுந்துட்டா வேட்டி நனைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தானே வேட்டியை தூக்கி பிடிச்சிங்க. அப்போ இந்த மந்திரம் ஆற்றுக்குள்ளே விட்டுரும் அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் தான் நீங்கள் சொன்னீங்க. நான் முழு மனசோட சொன்னேன், எனக்கும் உங்களுக்கும் வித்தியாசம் இல்லையா இந்த சம்பவம் வைகுண்டத்துக்கு வருது. அப்போ பெருமாள் கிட்ட இதே சந்தேகத்தை நாரதரும் கேட்பார். அந்த பொண்ணு சொன்னப்ப ஆற்றை கடந்து வந்துருச்சு, ஆனால் இந்த தவசீலர் சொன்னாரே இவர் ஏன் ஆற்றை கடக்கலைன்னப்ப பெருமாள் இந்த விளக்கத்தை கொடுப்பார். அந்த பொண்ணு இந்த மந்திரம் பிறவி கடனையே நீந்தும் அப்படிங்கும்போது ஏன் இந்த சாதாரண ஆற்றை கடக்க முடியாதுன்னு முழு நம்பிக்கையோட கால் வச்சா ஆற்று மேலே, அதனால அவன் சரசர நடந்து வந்துட்டா. ஆனால் இவர் வேட்டியை எப்போ தூக்கி பிடிச்சாரோ அந்த நிமிஷமே இவர் நம்பிக்கை அந்த இடத்துல உடஞ்சி போச்சு. இந்த மந்திரம் எதுவும் பண்ணாது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அரகுற மனசில் தான் அவர் சொன்னார். அதனால தான் இவரால் நீந்த முடியல. ஒன்று தெரிஞ்சுக்க நாரதா, இந்த பூமியிலையும் சரி இந்த பிரபஞ்சம் முழுக்க எத்தனையோ உயிர்கள் இருக்குது. நானே எத்தனையோ பிறவிகள் எடுத்திருக்கேன், எத்தனையோ தவசீலர்கள் புண்ணியவான்கள் இந்த உலகத்தில் அவதாரம் பண்ணியிருக்காங்க. அத்தனை பேருக்குமே நம்ம வந்து ஒரே விஷயத்தை தான் சொல்கிறோம். இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், இல்லை இந்த பேரை சொல்லுங்கள், இந்த நாமத்தை சொல்லுங்கள், வாழ்க்கையில் எத்தனை கஷ்டத்தையும் கடக்க முடியும்னு. அதை அவன் தெரிஞ்சுக்கணுன்னா கூட அதுக்கு ஒரு பிராப்தம், ஒரு தலைவிதி வேணும். அது இருந்தால் தான் அவனால் அதை செய்ய முடியும். அப்படியே கேட்டாலும் பத்தோட பதினொன்னா கடந்து போகிற மக்கள் தான் அதிகம். அதை சரிவர கேட்டு நம்பிக்கையோடு செய்கிறவங்க கோடியில் ஒருத்தராவோ இல்லை லட்சத்தில் ஒருத்தராக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் தான் நாம் இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த அம்மா கோடியில் ஒருத்தவங்க, இவர் பத்தோட பதினொன்று, அதனால தான் இவருக்கு இந்த மந்திரம் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னாராம். இது உண்மையும் கூட. நம்ம நிறைய பேர் நிறைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எளிமையான விஷயங்களை தெரிஞ்சுப்போம். ஆனால் வந்து அதை நம்மளால் கடந்து வர முடியாது. நம்பிக்கையோடு சொல்லவும் மாட்டோம், ஃபாலோ பண்ணவும் மாட்டோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மூணு சம்பவம் சொன்னேன். மூணு சம்பவத்தில் மொதல் சம்பவம் என் மனைவியால் உட்கார முடியாத சூழ்நிலையில கூட நிறைய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் படித்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. அதில் வந்து பெரியவாவோட சந்திரசேகேந்திர சத்குரு அச்சர பாமாலை டெலிவரி அப்போ கூட சொன்னாங்க. ரெண்டாவது ஸ்ரீராம ஜெயம். ரெண்டாவதாக ஒரு கதை சொன்னேன். அதாவது நாரதர் கையில் வந்து எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்துட்டு ஒரு விவசாயி வந்து ஒரு நாமத்தை சொன்னார்னு சொன்னேன் இல்லையா. அவர் சொன்னது வந்து ராம ராமன்னு காலையிலையும் சாயந்தரமும் மூணு முறை சொல்லியிருப்பார். இதே கதையை நீங்கள் வேறு மாதிரி கேட்டிருப்பீங்க, நாராயணா நாராயணான்னு சொன்ன மாதிரி இருக்கும். பெருமாளுக்கு இருக்க இருபத்தி நாலு பேரில் நான் சொல்கிற ரெண்டு நாமமுமே வரும். அடுத்து மூணாவதாக ஒரு கதை சொன்னேன் இல்லையா. மூணாவதாக நடந்த கதை வந்து சத்ரபதி சிவாஜி ராமநாமத்தோட மகிமையை இந்த உலகம் ஃபுல்லாக பரப்பிட்டு இருந்த சமயத்தில் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் ஊர்லேயே ஒரு குரு வந்து பண்ண விஷயந்தான். அவரும் வந்து ராமநாமம் தான் அந்த அம்மா சொல்லி ஆற்றுல இறங்கி நடப்பாங்க. இவர் ராமநாமத்தை நம்பிக்கை இல்லாமல் சொல்லி தான் ஆற்றுக்குள்ளே விழுவார். மொதல் விஷயம், என் மனைவி அதிகமான வழிபாடு மந்திரம் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு டெலிவரி ரொம்ப நார்மலாச்சு. ரெண்டாவது டெலிவரி அது கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. ரெண்டாவது சம்பவத்தில் அவங்க எந்த சூழ்நிலையிலையும் நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. அதாவது காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, அதை தான் பகவான் ஏற்றுக்கிறார். மூணாவது, நீங்கள் ஒரே ஒரு தடவை சொன்னால் போதுமான்னு கேட்பீங்க. ஆனால் நம்பிக்கை இல்லாமல் ஒரு தடவை இல்லை, மனசால் நீங்கள் எது செஞ்சாலும் அது வேஸ்ட்டு. நம்பிக்கையோடு ஒரு முறை செஞ்சால் கூட அது பயன் தரும். எப்பவும் சொல்கிறேன், சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பா மாலை எவ்வளோ கஷ்டத்துக்கும் சொல்லலாம். ரெண்டாவது, ராமநாமம் எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது. எந்த சூழ்நிலையும் யார் சொன்னாலும் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.